நாம் இருக்க இந்த ஜென்ரேஷன்ல அறிவியலுடைய வளர்ச்சி அபரிவிதமா இருக்கு அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது கூட நேத்து நடந்த சந்திர கிரகணத்தப்ப திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கிருஷ்ணாபுரத்துல இருக்கிற மக்கள் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயம் நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பத்தின நியூஸை நம்ம இப்ப பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்துல இருக்க கிருஷ்ணாபுரத்துல இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, santhira kiraganam ஆரம்பிக்கிற நேரத்துல உலக்கையை எடுத்து ஒரு தாம்பலத்துல நிக்க வச்சிருக்காங்க. santhira kiraganam ஆரம்பிக்கும் போது அந்த உலக்கை நின்றுட்டு இருந்திருக்கு. santhira kiraganam கரெக்டா முடியும் பொழுது அந்த உலக்கை தானா கீழே விழுந்த அதிசயம் நிகழ்ந்திருக்கு. இதை நம்ம அதிசயம்னு சொல்ல முடியாது, நம் தமிழ் மக்களுடைய பண்டைய காலத்து அறிவியல் வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். சந்திர கிரகணத்தையும் சூரிய கிரகணத்தையும் கண்ணால பார்க்க கூடாது, உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பண்டைய காலங்கள்ல பாத்தீங்கன்னா சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ ஆரம்பிச்சிச்சுன்னா அது எப்படி பார்ப்பாங்க, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றது கேள்விக்குறியா இருந்துச்சு. ஏன்னா இப்ப இருக்க காலகட்டங்கள்ல நம்ம கண்ணாடிகளை போட்டுக்கிட்டோம், டெலஸ்கோப் வழியாகவும் பாத்தீங்கன்னா சந்திர கிரகணத்தையும் சூரிய கிரகணத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அந்த காலத்துல santhira kiraganam தொடங்குவதையும் அது எப்படி முடிவடையுது, எப்ப முடிவடையுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு தாம்பலத்துக்கு மேல உலக்கையையோ அல்லது கடப்பாறையையோ நிக்க வைப்பாங்களாம். அந்த கடப்பாறை சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ ஆரம்பிக்கிற நேரத்துல கரெக்டா நின்னுகிட்டு இருக்கும் நைன்டி டிகிரியில. அது எப்ப கீழே விழுதோ அப்ப அந்த சந்திர கிரகணம் இல்லைன்னா suriya kirakanam விலகிருச்சு அப்படின்ற அர்த்தமா. இதே முறையை தான் திருச்சி மாவட்டத்துல இருக்க கிருஷ்ணாபுரத்து மக்கள் செஞ்சிருக்காங்க. நேத்து இந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா போயிருக்கு. இதை பத்தி அந்த ஊர் மக்கள் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரியான வழிகளை நம் முன்னோர்கள் நமக்கு காட்டிட்டு போயிருக்காங்க. இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் இதை காட்டணும்னு நாங்க நினைச்சோம். அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் நாங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எப்படி இருந்தாலும் சரி இந்த மெத்தடு கண்டிப்பா ஒர்க் ஆகும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தடவை சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ வரும்போது கண்டிப்பா நம்ம இதை செஞ்சு பார்க்கலாம். ஆனா அதுக்கு உலக்க வேணும். இந்த காலத்துல இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புளுக்கு உலக்க அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களையும் நம்ம முன்னோர்களுடைய அறிவியல் வளர்ச்சியை பத்தின உங்களோட அபிப்பிராயத்தையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ எல்லாரும் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி நம்ம tamil speedy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.